மாநில துணைத் தலைவர் வந்து விவரமா சொன்னாங்க. அவங்க சென்னைக்கு இப்ப நீங்க நினைக்கலாம், என்ன நம்ம சங்கம் நமக்கு என்ன செய்து நீங்க ஓயாம கேட்கீங்கல்ல. உங்களுக்கு ஒவ்வொரு கோரிக்கையும் சும்மா ஒண்ணும் வரல. ஒவ்வொரு நேரமும் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி தான் இந்த சிலிண்டருக்குலாம் இப்ப காசு கூடுனா நம்ம போராட்டம் பண்ணி தான் நம்ம இங்க இருந்து பண்ணுவோம். அங்க போய் பேசி அரசு சங்கமும் சேர்ந்து பேசி நடவடிக்கை எடுத்துதான் ஒவ்வொரு பைசாலாம் கூடி இருக்கு. அதனால இவ்வளவு நேரமும் நம்மளுடைய மாநில துணைத் தலைவர் அவர் உங்களுக்கு விளக்கமாக கூறியது மாவட்ட மாவட்டத்தின் சார்பாக அவங்களுக்கு நன்றி கூறி இப்பொழுது கோரிக்கை விளக்க உரையாக நம்முடைய மாவட்ட செயலாளர் தோழர் செல்லத்துரை அவர்கள் விளக்குரையாற்றுவார்.
அன்பார்ந்த தோழர்களே, இன்றைய தினம் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை தேர்தல் கால வாக்குறுதியில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்ததன்படி இன்று அந்த கோரிக்கைகளை இந்த நடக்கக்கூடிய பற்றி அந்த கூட்டத்தொடரில் சட்டசபை கூட்டத்தொடரில் அறிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகர் நடைபெறக்கூடிய அந்த மாலை நேர தர்ணா இயக்கத்தை தலைமையேற்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட தலைவர் தோழர் ஜெயபாக்கியம் அவர்களே, துவக்குரை ஆற்றி துவக்குரை ஆற்றி முடித்திருக்கக்கூடிய நம்முடைய மாநில துணைத் தலைவர் அவர்களே, வாழ்க்கை வழங்கி குறைவாய் தோழர் சேகர் நிறைவு செய்ய வருகை தரக்கூடிய அரசு தமிழ்நாடு அரசு சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச்செயலாளர் தோழர் விக்னேஷ் அவர்களே, அதுபோக இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு வட்டாரங்களிலிருந்தும் பெருந்திரளாக நீண்ட இடைவெளிக்கு பின்பு மிக எழுச்சியோடு அனைத்து வட்டாரங்களிலும் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் வட்டார நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட மையத்தின் சார்பாக மாலை நேர வணக்கத்தையும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வருகிறேன். அதோட நம்முடைய சங்கமானது நாற்பது ஆண்டு காலம் கடந்து இன்னைக்கு மாணிக்க விழாவை கொண்டாடக்கூடிய லெவல் இன்னைக்கு வந்த பிறகும் நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைகள் நாற்பது வருஷமும் கடந்து போயிட்டே இருக்கு. ஆனா ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும், ஆனா எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில் நம்ம இன்னைக்கு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துலதான் நம்ம அடுத்து முன்னாடி நடந்த எலெக்ஷனும் சரி, பாராளுமன்ற எலெக்ஷன் சரி, சட்டசபை எலெக்ஷன் சரி, சத்துணவு ஊழியர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் முதல்வர் சொன்னதன் அடிப்படையில இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், அனைத்து ஊழியர்களும் எங்களுக்கு வாழ்வாதாரத்தை நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம், வெற்றி அடைய முடிவு நம்ம வாழ்க்கையை நம்ம நம்முடைய வாக்கை செலுத்தியிருந்தாலும் கூட நாம சொன்னதை செஞ்சு காட்டிட்டோம். செய்வதைத்தான் சொல்வோம், சொல்லுவேன் சொல்வதைத்தான் செய்வோம் சொல்லக்கூடிய நம்முடைய இந்த திராவிடர் மாடல் அரசு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கண்டிப்பாக செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும். இந்த என்னுடைய முக்கிய மிக முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். இந்த காலமுறை ஊதியம் அப்படிங்கிறது அதாவது ஒரு குறிப்பிட்ட இருநூத்தி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு நாள் ஒரு வருடத்துல அவங்க கடந்து விட்டாலும் அவங்க வந்து ரெகுலரைஸ் ஆகணும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு ரூல். ஆனா நம்ம நாற்பது வருஷம் கடந்து ரெண்டு தலைமுறை அழிஞ்சே போயிடுச்சு, ரெண்டு தலைமுறை முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னும் நமக்கு காலமுறை ஊதியம் இல்லாம இன்னைக்கு வந்து முதல் வந்து மதிப்பூதியம், அப்புறம் தொகுப்பூதியம், அப்புறம் சிறப்பு காலமுறை ஊதியங்கிற பேர் தான் மாறிக்கே தவிர இன்னும் ஊதியம் மாறல. இப்படிப்பட்ட நிலைமை இருக்கக்கூடிய நம்முடைய ஊழியர்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கு காலமுறை ஊதியம், அரசு ஊழியர்களாக்கி முழுநேர ஊழியர்களாக்கி காலமுறை ஊதியம் வழங்கணும் அப்படிங்கிறது நம்முடைய பிரதான கோரிக்கை. இரண்டாவது பாத்தீங்கன்னா ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் வழங்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதாவது இந்த நாற்பது ஆண்டு காலம் நம்ம போராடி பார்த்திருந்தாலும் கூட இந்த அரசாங்கத்துக்கு நம்ம வேலை மட்டும் செய்யணும் கிடையாது. அரசாங்கத்துடைய ஒவ்வொரு அடிப்படை பணிகளையும் இன்னைக்கு வா அதாவது தேர்தல் கால பணியா இருக்கட்டும், வெறும் மழை மழை வெள்ள நேரமா இருக்கட்டும், பெருந்தொற்று காலமா இருக்கட்டும், கொரோனா காலமா இருக்கட்டும், எந்த ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடியான காலம் அந்த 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 நிகழ்வுல அடிப்படை பணிகளை இன்னைக்கு சமையலர் உதவியாளர் அமைப்பாளர் விட்ட அனைத்து தோழர்களும் அதையோடி அந்த அந்த உயிரை பணைய வச்சு கூட உட்கார்ந்து அந்த வேலைகளை இது வரைக்கும் நாம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனா இப்ப செஞ்சு நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் பணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது வெறும் இரண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் அப்படிங்கிறது தோழர் சொன்னது போல ஒரு அறுபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு அப்படின்னா சாப்பிட முடியாது. ஒருவேளை சாப்பாடு கொண்டு போனா நூறு ரூபா ஆகும். அப்புறம் இரண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியங்கிறது நம்மளால என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாத சூழ்நிலை. இன்னைக்கு காவல்துறையில வந்து அவர் அதாவது இந்த மோப்ப நாயின்னு வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு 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 கூட அது வந்து ரிட்டையர் அதோடைய ஏஜ் அந்த அந்த அது என்னது அந்த அந்த நுகர்வு அந்த சக்தியை வந்து இழந்துட்டாங்க அப்படின்னா அது ரிட்டையர்ட் ஆயிரும். அதை பராமரிக்கிறதுக்கு கூட இன்னைக்கு அரசாங்கம் வந்து பல மடங்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எட்டாயிரம் ரூபாயா பத்தாயிரம் ரூபாயா சொன்னாங்க, ஒன்பதாயிரம் ரூபாய் என்னன்னு சொல்றாங்க. ஆனா அப்ப அதை விடையும் நம்ம மோசமா போயிட்டோமா நம்முடைய கேள்வி. அதனால சத்துணவு ஊழியர்களுடைய ஓய்வு காலத்தின் பொழுது மினிமம் ஒன்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியமா வழங்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கோரிக்கை, இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா பணிக்கொடை. அதாவது பணி முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் முடிச்சுட்டு வேலை செஞ்சு முடிச்சுட்டு அரசாங்கத்துக்காக சமுதாயத்துக்காக உழைச்சு முடிச்சுட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகி கண்ணும் தெரியாம உடல் நடக்க முடியாம உடல் செயல்பட முடியாம எந்த தொழிலுக்கும் ஆகாம வெறும் சக்கையா வீட்டுக்கு போகக்கூடிய சமயத்துல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பணிக்கொடை என்பது ஒரு லட்சம் ரூபாய். அமைப்பாளருக்கு ஒரு லட்சம் ரூபாய், சமையல் உதவியாளருக்கு அறுபதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த தொகையை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் செய்ய முடியல. அப்ப நாம கேட்கறது அப்படின்னா, வேலை பார்க்கும்போது நாங்க உழைச்சு பார்த்துக்கிட்டோம், முடியாம வீட்டுல போய் ஓய்வு எடுக்கும் பொழுது எங்களுக்கு பணிக்கொடையாக ஒட்டுமொத்த தொகையை அமைப்பாளருக்கு ஐந்து லட்சம், சமையல் உதவியாளருக்கு மூன்று லட்சம் நம்முடைய கோரிக்கையா வச்சிருக்கோம். இதை கட்டாயமாக அந்த நடவடிக்கை கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து இந்த காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டம் வந்து நம்மளோட நம்ம நம்ம பள்ளிக்கூடத்திலே இன்னைக்கு பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்கிட்டு இருக்காங்க. இந்த காலை உணவு திட்டம் என்பது நம்ம வரவேற்கிறோம். ஆனா அந்த காலை உணவு திட்டம் என்பது எல்லா கட்டமைப்பும் மட்டும் இருக்கும் பொழுது காலை உணவை நம்மகிட்ட கொடுத்தா நம்முடைய நேரம் பணி நேரம் அதிகமா மாறும். அப்ப முழு நேர ஊதியம் கொடுக்கணும், அப்ப கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு என்ன பண்ணாங்க கட்சிக்காரங்க அல்லது வந்து அவங்களுக்கு வேண்டியவங்க இந்த மாதிரி அப்படி இப்படின்னு போட்டு வச்சு ரெடி பண்ணி ஒரு செட்டப் உருவாக்கி காலை உணவு தனியா வந்து வெளிமுகமை மூலமாக அல்ல மகளிர் குழு மூலமாக நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரே வீட்டுக்குள்ள மாமியார் மருமகள் தனி உணவு வச்சு சமையல் பண்ண மாதிரி இங்க நடந்துட்டு இருக்கு. இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த நம்ம கேட்கறேன்னா, நாங்க பகுதி நேரமா இருக்கீங்க, அதனால உங்களுக்கு முழு நேர ஊதியம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றீங்களே, நாங்க காலை உணவையும் நாங்களே பாக்குறோம். காலை உணவு திட்டத்தையும் சத்துணவு திட்டத்தோடு இணைத்து சத்துணவு ஊழியர்கள் கொண்டு நீங்க நடைமுறைப்படுத்துங்க. அப்படி பார்க்கும் பொழுது எங்களுடைய வேலை நேரமும் பணி நேரமும் கூடுது, எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை முழு நேர ஊழியமும் ஊதியமும் நாங்க வாங்கிக்கலாம். அப்ப எல்லாமே திட்டமும் செயல்படும். உலகம் போற்று திட்டம் சத்துணவு திட்டம் எப்படி வந்துச்சோ அதே போல காலை உணவு திட்டத்தையும் உலகம் போற்று திட்டமா நாங்க மாத்தி காட்டுறோம். அந்த காலை உணவு சத்துணவு திட்டத்தோட இணைச்சு எங்க கையிலே கொடுங்க அப்படின்னு நம்முடைய கோரிக்கையா இருக்கு. இது அரசாங்கம் செய்து முதல் ரெண்டாவது பார்க்க போறோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா காலி பணியிடம், அதாவது மொத்தம் மொத்தம் நாற்பத்தி மூவாயிரம் மையங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சத்துணவு வழங்கப்பட்டு வருது. பன்னிரெண்டு பன்னிரெண்டு முப்பது நடக்க பன்னிரெண்டு முப்பது மணி அப்படின்னா அனைத்து மையங்களிலும் சுட சுட சாப்பாடு தயாரா இருக்கும். அரசாங்கம் கொடுக்க கொடுக்கலையோ நடக்கும். இந்த நாற்பத்தி மூவாயிரம் மையங்களிலேயும் உணவு சமைச்சு சுட சுட அந்த குழந்தைகளுக்கு சரியான நேரத்துல அந்த சரிவிகித உணவு, சத்தான உணவை இன்னைக்கு வந்து ஐநா சபையே நமக்கு பாராட்டி இருக்காங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ஒரு பார ஒரு ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த சத்துணவு திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐநா சபையே சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. அரசாங்கத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்தது யாருன்னா இங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள், அமைப்பாளர், சமையல் உதவியாளர்கள் தான். அப்ப இந்த ஊழியர்களுக்கு இந்த ஊழியர்கள் வந்து அந்த நாற்பத்தி மூவாயிரம் மையங்கள்ல ஒன்னே லட்சம் ஊழியர்கள் பணி செய்யணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் பேர் தான் உட்கார்ந்துருக்கு. அறுபத்தி மூவாயிரம் காலி பணிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. சரி, அறுபத்தி மூவாயிரம் காலி பணியிடம் இருக்கு. சாப்பாடு என்னைக்காவது பன்னெண்டரை மணிக்கு போடுறது ஒரு மணி ஆயிருக்கானா? கிடையவே கிடையாது. பன்னிரெண்டு முப்பதுக்கு சுட சுட சாப்பாடு போட்டு தான் இருக்கும். அப்ப அந்த அறுபத்தி மூவாயிரம் காலி பணிகளுடைய வேலையை பார்க்கறது யாரு? இன்னைக்கு பணியில் இருக்கக்கூடிய அமைப்பாளர், சமையல் உதவியாளர் இவங்க தான் ஒவ்வொரு வருடம் செய்யாங்க. மூணு பேர் செய்ய வேண்டிய வேலையை பார்த்துருக்காங்க. ஒரு அமைப்பாளருடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா நான்கு மையம், அஞ்சு மையம், ஆறு மையம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. வண்டி ஓட்ட முடியாது, பசு போக்குவரத்து கிடையாது, மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவங்க நம்ம வேலைக்கே எடுக்கிறோம். ஆனா இவங்களை பஸ்ஸே இல்லாத ஊருக்கு அஞ்சு மணி அஞ்சு ஸ்கூல்ல போய் வேலை வரணும் எப்படி பார்ப்பாங்க? அதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி சொல்லனா துயரத்துல இந்த திட்டத்தை சிறம்பட திறம்பட செயல்படுத்திருக்கிற நேரத்தினால நம்முடைய பணிப்பளு அதிகமாகுது, டென்ஷன்ல ஓடிட்டாங்க, பிள்ளைங்களை கவனிக்க முடியாது, வாழ்க்கையை பார்க்க முடியாது. அதனால நம்ம என்ன செய்யறோம்னா இந்த அறுபத்தி மூவாயிரம் காலி பணியிடங்களின் போர்க்கால அடிப்படையில் விரைந்து என்ன செய்யணும், நிரப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது ஆண்டு காலம் பணி முடிச்சவங்களுக்கு சர்வீஸ் முடிச்சவங்களுக்கு தேக்க நிலை சிறப்பு ஊதியம் சொல்லி கொடுக்கணும். அது பாத்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள்ல நிறைய வட்டாரங்கள்ல அதை கொடுக்கவே இல்லை. அதை வந்து விரைந்து உடனடியாக கொடுக்கணும் அப்படிங்கிற நம்முடைய கோரிக்கை வச்சிருக்கோம். அடுத்து தகுதி வாய்ந்த ஊழியர்களுக்கு அரசாங்கத்திலே அரசாங்க துறைகளில் ஏற்படக்கூடிய பிற துறைகளில் ஏற்படக்கூடிய காலி பணியிடங்கள்ல முன்னுரிமை வழங்கி கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு எல்லா ஒரு அலுவலகங்களிலையும் இன்னைக்கு ஆபீஸ் ஜாயின் பண்ணுவாரு, அவர் எஜுகேஷன்ல வேற டிகிரி படிச்சு முடிச்சு வேற ஏதாவது குவாலிபிகேஷன் வச்சுட்டாங்கன்னா அவருக்கு அடுத்த ப்ரொமோஷன் வந்துடும். ஆனா சத்துணவு திட்டத்துல எம்ஏ முடிச்சவங்க இருக்காங்க, எம்எல் முடிச்சவங்க இருக்காங்க, பிஹெச்டி முடிச்சவங்க கூட இருக்காங்க. ஏன் நானே எம்ஏ பிஎட் முடிச்சுதான் உட்காந்துட்டு இருக்கேன். இப்ப எத்தனையோ பேர் கல்வி தகுதி அடிப்படையில உட்கார்ந்தாலும் அந்த சீட்டை தேய்ச்சி தேய்ச்சி நாற்பது வருஷம் முப்பது வருஷம் அங்கேயாவது உட்காந்துட்டு இருக்கு. இப்படி நிறைய பிளஸ் டூ படிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, பிஎட் முடிச்சவங்க, இந்த மாதிரி கல்வி தகுதியின் அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கும் பணிமூப்பு அடிப்படையில் உள்ளவங்களுக்கும் பிற துறைகளில் ஏற்படக்கூடிய காலி பணியிடங்களில் பதவி உயர்வு வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை நம்ம வச்சிருக்கோம். அது பாத்தீங்கன்னா ஆண் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் அந்த பணி வழங்கணும் அப்படின்னு கேட்டுருக்கோம். இது ஒரு பெரிய கொடுமை. என்ன கொடுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதாவது வாரிசு அடிப்படையில் பணியில் இருக்கும்போது ஒரு ஊழியர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பெண் வாரிசுகள் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வாரிசு வேலை கொடுத்தாங்க. ஆண் வாரிசா இருக்க ஒரு பையன் தான் இருக்கான், பொம்பளை பிள்ளைங்க கிடையாதுன்னா அவனுக்கு வேலை கிடையாது. அப்ப அந்த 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 குடும்பத்துல அம்மா இருக்காங்க, முடியாம அம்மா இருக்காங்கன்னா அந்த அம்மாவுக்கு சாப்பாடு யாரும் போடுவாங்க. அப்ப இது ஒரு கொடுமையான கொடுமை. அதனால என்ன சொல்றாங்கன்னா ஆண் வாரிசுகளுக்கும் கருணை அடிப்படையான வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். இது நியாயமான கோரிக்கை. அடுத்து பாத்தீங்கன்னா காலாவதியான உணவுப் பொருள். காலாவதியான உணவுப் பொருள் வந்து கொரோனா காலத்துல நம்ம கெட்டு போக வைக்கல, கொரோனா கால இயற்கையினுடைய பேரழிவினால கொரோனா காலத்துல உணவு வழங்க முடியாத பள்ளிக்கூடத்தெல்லாம் இழுத்து மூடியாச்சு. அப்ப அந்த பொருட்கள் வந்து கெட்டு போச்சு. அதை பிள்ளைங்களுக்கு கொடுக்க சொல்லி உத்தரவு போடல. அப்ப அந்த பொருட்களை வந்து என்ன செய்ய முடியும், தூர போட்டாச்சு. அந்த கெட்டு போன காலாவதியான பொருட்களுக்கு நம்ம கணக்குல தலைமையில ஒவ்வொரு அமைப்பாளர் தலையிலையும் குறைஞ்சபட்சம் அஞ்சாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் தண்டத்தொகை இருக்கு. இந்த அந்த ஆடிட் ரெக்கவரி வந்து என்ன செய்யணும், தண்டத்தொகையை நீக்கணும் அப்படின்னு நம்முடைய கோரிக்கை வச்சிருக்கோம். இது நியாயமான கோரிக்கை. இப்படி உள்ளிட்ட கோரிக்கை. இது ஒரு மகப்பேறு விடுப்பு, பனிரெண்டு மாதம் மகப்பேறு புரோகிராம் கேட்டுக்கோம். இப்ப அரசு துறையில் கூடிய மத்த ஊழியர்களுக்கு மத்த ஊழியர்களுக்கு மகப்பேறு விடுப்பு எடுத்தாங்கன்னா பன்னிரெண்டு மாதம் ஊதியத்துடன் மகப்பேறு விடுப்பு இருக்கு. ஆனா சத்துணவு ஊழியர்களுக்கு ஆறு மாசம் மட்டும்தான். அந்த ஆறு மாசம் மட்டும்தான். நாம என்ன கேட்கிறோம், சத்துணவு ஊழியர்களுக்கும் அரசு ஊழியர்கள் எல்லாரும் பெண்கள் தான். அவங்க அவங்க பிள்ளைகள் எப்படி பன்னிரெண்டு மாசத்துல தவள ஆரம்பிக்கும்? சத்துணவு ஊழியர் மட்டும் ஆறு மாசத்துல அந்த பிள்ளைங்க எழுந்துச்சு ஓட ஆரம்பிச்சிருமா? முடியாது. அப்ப அதையும் பராமரிக்கணும்ல. அதே மாதிரி மற்ற ஊழியர்களுக்கு போல சத்துணவு ஊழியர்களுக்கும் பனிரெண்டு மாதம் ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நம்முடைய இயக்கமானது மிக பிரம்மாண்டமா இன்னைக்கு எழுச்சியோட இந்த மாலை நேர தர்ணாவை நடத்திக்கிட்டு இருக்கு. இதனுடைய நோக்கம் நம்மள தமிழக முதல்வனுடைய கவனத்தை ஈர்க்கணும். இந்த சட்டசபை கூட்டத்தொடரிலேயே இந்த தேர்தல் கால வாக்குறுதி நமக்கு சொன்னது போல அந்த அந்த நம்முடைய வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி தரணும் சொல்லிட்டு உங்கள் அனைவருடைய வாயிலாக இந்த கோரிக்கைகளை சமர்ப்பித்து மாவட்ட மையத்தின் சார்பாக வருகின்ற அனைத்து தோழர்களுக்கும் நன்றி வணக்கத்தை சொல்லிய நன்றி வணக்கம்.